வணக்கம் நண்பர்களே. சங்க காலத்தில் ஒரு நாட்டின் தலைநகராக இருந்த ஒரு இடம். இங்கு கோட்டை கொத்தளங்கள் இருந்திருக்கின்றன, ஆட்சி அதிகாரம் நடந்திருக்கிறது. இப்படியாக சிறப்பு பெற்றிருந்த ஒரு இடம் இப்பொழுது திண்டிவனம் நகரத்திற்கு உட்பட்ட ஒரு இடமாக மாறியிருக்கிறது. அதுதான் கிடங்கில். திண்டிவனம் நகரத்தில் இருக்கக்கூடிய கிடங்கில் இந்த பகுதிக்கு தான் நாம் வந்திருக்கிறோம். கிடங்கில் குறித்த விவரங்களை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க கிடங்கிலுக்குள்ள போகலாம்.
கிடங்கில் பகுதியை நாம் பார்த்ததுமே நம்மை வரவேற்பது ரயில்வே மேம்பாலமும் அதன் கீழே தண்ணீரில் ஊர்ந்து செல்லும் வாகனங்களும் தான். ஆமாம், இதோ கிடங்கில் ஏரி நீர் நம்மை அன்புடன் வரவேற்கிறது.
மழை பெஞ்சு முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. ஆனாலும் கிடங்கில் ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீரோட வேகம் வந்து இன்னும் குறையில. நாம பார்க்குறோம், இந்த இடத்துல இன்னும் தண்ணி வந்து வேகமா பெருக்கெடுத்து வந்துகிட்டு இருக்குது.
கிடங்கில் அகழி சூழ்ந்த கோட்டைக்கு இப்படி ஒரு பெயர் இருக்கிறது. ஆமாம், இங்கும் கோட்டை இருந்துள்ளது. சங்க இலக்கியங்களில் ஒன்றான சிறுபாணாற்றுப்படை. இதன் பாட்டுடை தலைவன் நல்லியக்கோடன். கடையெழு வள்ளல்களுக்கு காலத்தால் சற்று பிற்பட்டவர். இவரது நாடு ஒய்மா நாடு. இதன் தலைநகரம் இதோ இந்த கிடங்கில் ஆகும். கிளை மலர் படப்பை கிடங்கிற் கோமான், அதாவது பூக்களை கொண்ட தோட்டங்கள் அடங்கிய கிடங்கில் எனும் ஊருக்கு தலைவன் என நல்லியக்கோடனை புகழ்கிறார் நல்லூர் நத்தத்தனார். ஒய்மா நாட்டின் தலைநகராக விளங்கிய கிடங்கில் பகுதியில் ஓவியர்குடி சிறந்து விளங்கி இருக்கிறது. இப்பகுதியில் சங்க புலவர்களான காவிதி கீரங்கண்ணனார், காவிதி பெருங்கொற்றனார், குலபதி நக்கண்ணனார் ஆகியோரும் வாழ்ந்திருக்கின்றனர். இவர்களது பாடல்கள் நற்றிணை, குறுந்தொகை ஆகியவற்றில் காணப்படுகின்றன.
சங்க காலம் தொடங்கி சோழர் காலத்திலும் கூட கிடங்கில் ஒரு நாட்டின் தலைநகராக இருந்தது என்பதை திண்டிவனம் திந்திரிணீஸ்வரர் கோயிலில் இருக்கும் குலோத்துங்க சோழன் கல்வெட்டினால் நாம் அறிய முடிகிறது. கிடங்கில் பகுதிக்கு மும்முடி சோழநல்லூர், ராஜேந்திர சோழநல்லூர் எனும் பெயர்களும் கூட சோழர் காலத்தில் வழக்கத்தில் இருந்திருக்கின்றன. சங்க காலத்தில் மட்டுமல்ல, பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டிலும் கிடங்கில் பகுதியில் கோட்டை இருந்துள்ளது. ஆற்காடு நவாப் ஆட்சி காலத்தில் இப்பகுதியின் கில்லேதாராக ஆளுநராக இருந்த அம்பர்கான் சாஹிப் அப்படிங்கிறவர் கிடங்கல் கோட்டையின் மேம்பாட்டு பணிகளை மேற்கொண்டு இருந்து இருக்கார். கிடங்கில் பகுதியில் கோட்டை இருந்தது என்பதற்கு ஆதாரமாக இந்த பகுதி இப்போதும் கோட்டை மேடுன்னு அழைக்கப்படுவது. அப்புறம் இங்கிருக்கும் அன்பநாயக ஈஸ்வரர் திருக்கோயில் கோட்டை எனும் அடைமொழியுடன் அழைக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. வாங்க, அழகிய சிற்பங்களும் கல்வெட்டுகளும் நிறைந்த கோட்டை அன்பநாயக ஈஸ்வரர் திருக்கோயிலை நாம் வலம் வரலாம். இந்த பகுதியில் இருக்கும் ஏரியும் கூட கோட்டைமேடு ஏரி அப்படின்னே அழைக்கப்படுகிறது.
கிடங்கில் ஏரியை பார்க்க போகிறோம்.
இதுதான் கிடங்கில் ஏரி. பறந்து விரிந்து காட்சியளிக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நீர்நிலை, திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலை. இந்த ஏரி மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஏரி. ஐயா, இதான் கிடங்கில் ஏரிங்களா?
ஆமாங்க.
ஒரு பெரிய ஏரி போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த பிரம்மாண்டமான ஏரியை பதிமூணாம் நூற்றாண்டில் பனைப்பூங்கிழார் தம்பி குமரன் என்பவர் வெட்டினார் எனும் தகவலை சொல்கிறது இங்கிருந்த தூம்பு கல்வெட்டு ஒன்று. இப்போது ஆகாய தாமரையால் மட்டுமல்ல, ஆக்கிரமிப்பாளர்களாலும் சூழப்பட்டு இருக்கிறது கிடங்கில் ஏரி. இதோ ஏரி நீர் வழிந்தோடும் கலிங்கல். இதனூடாக கிடங்கில் ஏரியின் அழகையும் அதன் தாள லயத்தையும் உங்களுடன் சேர்ந்து நானும் ரசிக்கலாம்னு இருக்கேன்.
பூக்களை கொண்ட தோட்டங்கள் கொண்டதா அன்றைய கிடங்கில் இருந்தது இல்லைங்களா? இன்னைக்கு பூங்கான்னு ஏதாவது இருக்கா தேடி போனேன். இதோ இது ஒரு காலத்தில் பூங்கா இருந்த இடம்தான். ஆனால் இப்போ திண்டிவனம் நகராட்சி நிர்வாகமே தனது தேவைகளுக்காக இந்த பூங்காவை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. உள்ளூர் நிர்வாகம், அதாவது திண்டிவனம் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பிலான இந்த பூங்காவுக்கு பெயர் ஓ பி ராமசாமி ரெட்டியார் பூங்கா. தமிழ்நாட்டின் முதல் முதன் மந்திரியான ஓபிஆர் அவர்களின் பெயர்தான் இந்த பூங்காவுக்கு சூட்டப்பட்டது. இந்த பூங்காவை பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அன்றைய உள்ளூர் நிர்வாக மந்திரி சந்திரமௌலி அவர்கள் திறந்து வச்சிருக்கார். இங்கே பூங்கா இருந்தது என்பதற்கு ஒரே ஆதாரம் இந்த அடிக்கல்லும் வானை நோக்கி நின்றிருக்கும் இந்த விளக்கு கம்பமும் தான்.